கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி கீர்த்தி சுரேஷ், ராதிகா சரத்குமார் நடித்த ரிவால்வர் ரீட்டா படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சாலிகிராமத்தில் நடந்துச்சு. பிஆர்ஓலாம் எங்களுக்கு டைம் கொடுத்துட்டாங்க, ஆறு மணிக்கு வந்துடணும்னு டைம் கொடுத்தாங்க. நாங்கள் எப்போவுமே அலர்ட்டாக இருப்போம். ஒரு ஆறு மணி ப்ரோக்ராம் சொன்னோன்னா நாங்கள் அஞ்சரை மணிக்கெல்லாம் அந்த இடத்துல லேண்ட் ஆயிடுவோம். அதே மாதிரி தான் நூற்றுக்கும் மேற்பட்ட மீடியா நண்பர்கள் அந்த இடத்துல வந்து கேமரா கையில் பிடிச்சிட்டு காத்துட்ருக்கோம். ஆறு மணிலேருந்து நாங்களும் கேமரா கையில் பிடிச்சிட்டு போகிற காரு வர்ற கார்லாம் செக் பண்ணி இதில் வந்துருவாங்க அதில் வந்துருவாங்கன்னு செக் பண்ணிகிட்டு இருக்கோம், வரல. ஆனால் படக்குழுவை சார்ந்த கேமராமேனு, டைரக்டரு, ப்ரொடியூசரு, சின்ன சின்ன கேரக்டர் பண்ணவங்க எல்லாமே ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் கீர்த்தி சுரேஷ் வர டைம் பார்த்தீங்கன்னா எட்டே கால் மணிக்கு வராங்க. எட்டே கால் மணிக்கு வந்து இறங்கிட்டு ஒரே ஒரு சாரி லேட் ஆகி போச்சுன்னு மட்டும் ஈஸியாக சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் அரை மணி நேரம் காத்திருந்தால் அதோட வலி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் உங்கள் வருகைக்காக மணிக்கணக்காக இங்கே நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காத்திருக்காங்க. அவங்களுக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்குது. அவங்களும் சீக்கிரம் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். மழை காலம் வேறு, எப்படி போவாங்க கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? அதே இடத்துல மூணு நாலு ப்ரோக்ராமை ஷூட் பண்ணிட்டு உடம்பு டயர்டாகி எப்படா வீட்டில் போய் படுப்போன்னு வயசானவங்கெல்லாம் காத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் ஒரு பெரிய லெஜெண்டு, நான் எப்போ வந்தாலும் எனக்காக இவங்க காத்து தான் இருப்பாங்க, விட்டு போட்டு ஓடிலாம் போயிட மாட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நடிகர் நடிகைகள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆறு மணி ப்ரோக்ராம்னா ஏழரை மணிக்கு மேலே தான் வீட்டை விட்டே கிளம்புறாங்க. ஏன்னா இவங்களை மீறி நாங்கள் போயிட மாட்டோம், எப்படி போவாங்க அப்படின்ற எண்ணத்தில் ஒரு ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீ காத்துரு, நான் வருவேன், நான் வரும்போது தான் நீ எடுக்க போகிற, இல்லை நான் போயிட போகிறேன், இங்கே தான் காத்திருக்க போகிறேன், இந்த எண்ணத்துலேயே இன்றைக்கி பல பேர் லேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ண வந்த சீஃப் கெஸ்ட்டு அவங்களே ஆறு ஆறரை மணிக்கெலாம் வந்துடுவாங்க. ஆனால் அவங்கள அழைத்த இவர்கள் எட்டு மணி எட்டரை மணிக்கு வருவாங்க. நீங்கள் கூப்பிட்டீங்களேன்றதுக்காக வந்தது அவங்க குத்தமா? மனிதர்களை மனிதராக மதிக்க கற்றுக்கோங்க. இன்னைக்கு பல படங்கள் வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் மீடியாக்காரங்க தான்.
நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம்னு நினைக்கிறேன்.
உங்கள் படமும் அடுத்த லெவலுக்கு போகணும், நம்மளும் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எந்த விழாவுக்கும் சரி இந்த மாதிரி லேட்டாக போகாதீங்க.
அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இன்னைக்கு பல பேருக்கு இந்த எண்ணம் வந்துருச்சு. அரசியல் தலைவராக இருக்கட்டும், நடிகர் நடிகர்களாக இருக்கட்டும், நம்ம ஏன் சீக்கிரம் போகணும், நம்ம அவ்வளோ பெரிய ஆளாகிட்டோம், நம்மளுக்காக இவன் வெயிட் பண்ண மாட்டானா, ஆ அதனால் நம்ம லேட்டாக தான் போகணும், சீக்கிரம் போனால் நம்மளை மதிக்க மாட்டாங்க, விஐபினாலே லேட்டாக தான் வருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை மனசில் பதிய வச்சுட்டு கிளம்பி முடிச்சுட்டு வீட்டில் வெட்டியாக உட்காந்துருப்பாங்க. ஏழு தானே ஆகுது, ஏழரை ஆகட்டும், எட்டு மணி ஆகட்டும், ம் இதெல்லாம் நியாயமா? கீர்த்தி சுரேஷ் வந்து வளர்ந்து வரக்கூடிய நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி தாமதம் பண்ணீங்கன்னா மீடியாவில் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ நம்ம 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 நம்மளுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுமா இல்லையா? நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிற யாருமே தயவு செய்து காலதாமதமாக வராதிங்க. கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே பார்த்த சம்பவம், கரூருக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்காக விஜய் போகும்போது ரெண்டு மணி நேரம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே ஏகப்பட்ட பேர் மயக்கம் அடிச்சு கீழே வந்து நாற்பத்தோரு பேர் இறந்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வெயிட் பண்ணுற நூற்றுக்கணக்கான மீடியாக்கள் நைட்டுன்றனால பரவாயில்ல, இதே பகலாக இருந்தால் அந்த வெயிலில் நாங்கள் நின்று நின்று கேமரா பிடிச்சி பிடிச்சி கேமரா சூடாகி எங்களுக்கும் ப்ரெஷர் அதிகமாகி மயக்கம் அடித்து கீழே விழுந்தா நீங்களும் வந்து பார்ப்பீங்க? ஆ எங்கள் குடும்பம் குட்டி நீங்களா கவனிப்பீங்க?